எல்லோருக்கும் வணக்கம். யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் பல்கலைக்கழகங்களுக்கான விதிகள்ல ஒரு சில திருத்தங்களை பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கான டிராஃப்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த டிராஃப்டை எதிர்த்து தமிழ்நாடு சட்டப்பேரவையில தனி தீர்மானமே நிறைவேற்றி இருக்கிறாங்க. இதுக்கு திமுக மட்டும் இல்ல, அதிமுக உறுப்பினர்கள், கூட்டணி கட்சிகள்னு எல்லாருமே இந்த தீர்மானத்துக்கு ஓகே சொல்லியிருக்கிறாங்க. வழக்கம் போல பாஜக வெளிநடப்பு செஞ்சிருக்கிறாங்க. இந்த டிராஃப்ட்ல அப்படி என்னதான் சொல்லியிருக்கிறாங்க, எதுக்கு தமிழ்நாடு தரப்புல இருந்து இதுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பி இருக்கு இப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல விரிவாக பார்க்க போறோம். U G C university grant commission ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்றுல பல்கலைக்கழகங்களுக்காகவே தனியா ஒரு கமிஷன் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு இந்த கமிஷனை ஃபார்ம் பண்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இத ஒரு ஆக்டாவே பாஸ் பண்ணி இந்த கமிஷனுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்குறாங்க. எப்படி ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் இருக்கோ அது போலவே யூஜி கமிஷனை உருவாக்கிடுறாங்க, யூஜிசி. இவங்க அந்தந்த காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் பாலிசிஸை ஃப்ரேம் பண்ணிட்டே இருப்பாங்க. அதுல மாடிஃபிகேஷன்ஸும் கொண்டு வந்துட்டே இருப்பாங்க. அந்த வகையில தான் ஒரு சில மாடிஃபிகேஷன்ஸை இப்ப கொண்டு வர போறாங்களா. அது என்ன அப்படின்னா, மொதல் விஷயம் துணைவேந்தர் நியமனம். மாநில அரசாங்கத்தால நடத்தப்படக்கூடிய அத்தனை பல்கலைக்கழகங்களுக்கும் கவர்னர் தான் சான்சலரா இருப்பாரு. வைஸ் சான்சலரை இப்ப தேர்ந்தெடுக்கிறதுலாம் பிரச்சனை கிளம்பி இருக்கு. இந்த வைஸ் சான்சலரை எப்படி தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னா, ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணுவாங்களா. அந்த கமிட்டில மூணு மெம்பர்ஸ் இருப்பாங்களா. முதல் மெம்பர் யூஜிசி சேர்மன் யாராவது ஒருத்தரை நாமினேட் பண்ணுவாரு. ரெண்டாவது மெம்பர் சான்சலர் ஒரு மெம்பரை நாமினேட் பண்ணுவாரு. இந்த சான்சலர் அப்படின்றது ஸ்டேட் யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் கவர்னர் தான் சான்சலர். பிரைவேட் யூனிவர்சிட்டிஸ்க்கு சான்சலர்ஸ் மாறுவாங்க. மூணாவது மெம்பர் எல்லா யூனிவர்சிட்டிஸ்க்கும் ஒரு குழு இருக்கும். அந்த குழு தான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல இருந்து பினான்ஸ்ல இருந்து அந்த யூனிவர்சிட்டிக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் பண்ணுவாங்க. ஸோ அந்த குழுல இருந்து ஒரு மெம்பர் வரும். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா மொதல் ரெண்டு மெம்பர்ஸுமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஃபேவரபிளான பர்சன்ஸ் தான். எலெக்ஷன் கமிஷனே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கைகூலியா வேலை பார்க்கறாங்கன்னு பல விமர்சனங்கள் இன்ன வரைக்கும் முன்வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அந்த வகையில யூஜிசி மட்டும் என்ன தன்னிச்சையாக செயல்பட போகுது, சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதுதான் யூஜிசியும் செயல்படுத்துவாங்க அப்படின்னு ஒரு கருத்து எதிர்கட்சி ஆளும் மாநிலங்கள்ல வலிமையாவே வைக்கப்படுது. மொதல் ரெண்டு மெம்பர்ஸுமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஃபேவரபிளான பர்சன்ஸ் தான். மூணு ரெண்டு பேரும் ஓட்டு போட்டா ஜெயிக்கும் இல்லையா? இந்த மூணாவதா இருக்கிறது ஒரு பப்பெட் மாதிரி தான். அந்த மூணாவது மெம்பர் தேவையே கிடையாது. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் யாரை நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களதான் நீங்க துணைவேந்தரா நியமனம் பண்ணிடுவீங்க. ஏன்னா சான்சலரான கவர்னர் அவரால் எல்லா வேலையும் செய்ய முடியாதுல்ல, அதனால துணைவேந்தருக்கு தான் அதிகமான பொறுப்பு இருக்கு. அவர் தான் மேஜர் ரோல் பிளே பண்றாரு. அவர் என்ன நினைக்கிறாரோ அதை வந்து அந்த யூனிவர்சிட்டியில செயல்படுத்தலாம். ஓகே, ஆல்ரைட். யாரு நியமனம் பண்ணா என்ன, ஸ்டேட் கவர்மெண்ட் நியமனம் பண்ணா என்ன, சென்ட்ரல் கவர்மெண்ட் நியமனம் பண்ணா என்ன, ஒரு துணைவேந்தரை தானே நியமனம் பண்றாங்க. எப்படி இருந்தாலும் அது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பெனிஃபிட்டா தானே போகும். இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, அங்கதான் இன்னொரு செக் வச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இது நாள் வரைக்கும் துணைவேந்தர் அப்படின்றது எஜுகேஷனல் பேக்ரவுண்டோட இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான் துணைவேந்தரா நியமனம் பண்ண முடியும். ஆனா இப்போ இந்த ரூல்ஸ்ல என்ன மாடிஃபிகேஷன் கொண்டு வந்திருக்காங்கன்னா, யாரு வேண்டும்னாலும் ஒரு எமினன்ட் பர்சனா இருக்கலாம், அவங்க வந்து ஒரு ஆண்டர்பிரினரா இருக்கலாம், இல்ல ஒரு இண்டஸ்ட்ரியை ரன் பண்ணக்கூடிய ஒருத்தரா இருக்கலாம், இந்த மாதிரி வெவ்வேறு துறைகள்ல இருக்கக்கூடிய எமினன்ட் பர்சன்ஸ் யாராக இருந்தாலும் அவங்கள கூட துணைவேந்தரா நியமனம் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி தான் ரூல்ஸ் மாடிஃபை பண்ணிருக்காங்க. இந்த ரூல்ஸ் நடைமுறையில இல்லாததுக்கு முன்னாடியே அப்துல் கலாம் ஐயா போன்றவர்கள் துணைவேந்தர்களாக நியமனம் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. சோ இந்த ரூல்ஸ் இருந்தாதான் எமினன்ட் பர்சன்ஸ் வரணும்னு அவசியம் கிடையாது. ஆனா இந்த ரூல்ஸ் நீங்க கட்டாயமாக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேவரபிளான பர்சன்ஸ் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஃபேவர் பண்றதா நினைச்சு நீங்க இங்க துணைவேந்தரா மாத்திட்டீங்கன்னா நாங்க எப்படி இதை ஒத்துக்குவோம்? அவங்க வந்து எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ல தேவையில்லாத வேலை எல்லாம் பண்ணிட்டாங்க அப்படின்னா என்ன பண்றதுன்ற அப்படின்ற ஒரு பயத்தை தமிழ்நாடு தரப்புல தெரிவிச்சிருக்கிறாங்க. இதை தாண்டி ப்ரொஃபசர் அப்பாயின்மெண்ட்லயும் ஒரு இஷ்யூ இருக்கு. அது என்னன்னா யூஜி, பிஜி, பிஹெச்டி மூணுமே ஒரே டொமைன்ல பண்ணியிருந்தாதான் அவங்க ப்ரொஃபஸரா மாற முடியும். ஆனா இப்ப என்ன திருத்தம் கொண்டு வர போறாங்க அப்படின்னா யூஜி பிஜி எந்த டொமைன்ல வேணாலும் பண்ணிருக்கலாம், ஆனா பிஹெச்டி நீங்க எந்த டொமைன்ல பண்ணிருக்கீங்களோ அந்த டொமைன்லயே நீங்க ப்ரொஃபஸரா ஆயிடலாம் அப்படின்னு ரூல்ஸ் மாத்த போறாங்களாம். இதுக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா நாங்க எங்களுடைய மாணவர்களை யூஜி, பிஜி, பிஹெச்டின்னு ஒரு டொமைன்ல நாங்க படிக்க வச்சிருக்கிறோம். நீங்க வெளியூர்ல வெளி மாநிலத்துல இருந்து வெறும் பிஹெச்டி மட்டும் இந்த டொமைன்ல பண்ணியிருந்தா போதும், யூஜி பிஜி எந்த டொமைன்ல வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு எங்க மக்களுடைய எங்க மாணவர்களுடைய நீங்க கம்பீட் பண்ண விடுவீங்க, காம்படிஷனை அதிகப்படுத்தி எங்க மாணவர்களை வந்து நீங்க வஞ்சிக்க பாக்குறீங்க அப்படின்னும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த ரூல்ஸ் எல்லாம் யூனிவர்சிட்டிஸ் ஃபாலோ பண்ணல அப்படின்னா யூஜிசியினுடைய எந்த திட்டங்களும் அந்த யூனிவர்சிட்டிக்கு போய் சேராது அப்படின்னும் உங்களுடைய மாணவர்களுக்கு நாங்க பட்டமே வழங்க மாட்டோம் அப்படின்னு பகிரங்கமான மிரட்டல் தான் விடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் எதிர்த்து தான் தமிழ்நாடு சட்டப்பேரவையில தீர்மானமே நிறைவேற்றிருக்காங்க. ஆல்ரைட், இப்படி சட்டமன்றத்துல ஒரு தீர்மானம் நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னா இந்த ரூல்ஸ் வந்து அமலுக்கு வராம போயிடுமா அப்படின்னா எஜுகேஷன் அப்படின்றது கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு. அரசியல் அமைப்புன்னு ஒரு புக் இருக்குதுல்ல, அந்த புக்ல union list, concurrent list, state லிஸ்ட்னு மூணு இருக்கு. யூனியன் லிஸ்ட்டுக்கு கீழே ஒரு சில துறைகள் வரும், ஸ்டேட் லிஸ்ட்டுக்கு கீழே ஒரு சில துறைகள் வரும், அதே போல கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு கீழே ஒரு சில துறைகள் வரும். அந்த துறைகள் மீது ஸ்டேட்டும் ஆதிக்கம் செலுத்தலாம், சென்ட்ரலும் ஆதிக்கம் செலுத்தலாம். ரெண்டு பேரும் ஒரே விஷயத்து மீது ஆதிக்கம் செலுத்தும் போது ஒரே விஷயத்த மாடிஃபை பண்ணணும்னு நினைக்கும் பொழுது ஆப்வியஸா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் வின் பண்ணுவாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் வந்து அமலுக்கு வரும். ஆனாலும் ஸ்டேட் கவர்மெண்டினுடைய கருத்துன்றது ரொம்ப முக்கியம். மெஜாரிட்டி ஆஃப் the states இதுக்கு நோ சொல்லிட்டாங்க அப்படின்னா இந்த ரூல்ஸ் வந்து மாடிஃபை ஆகாது. ஒருவேளை எஸ் சொல்லிட்டாங்க மெஜாரிட்டி ஆஃப் the states அப்படின்னா கண்டிப்பா இந்த ரூல்ஸ் வந்து அமலுக்கு வரதான் செய்யும். பொறுத்திருந்துதான் பார்க்கணும் மற்ற மாநிலங்களின் நிலைப்பாடு என்னன்னு. ஆல்ரெடி தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால் போன்ற மாநிலங்கள்லாம் எதுக்கு கவர்னர் வந்து வேந்தரா இருக்கணும்? State government eighty five percent fund போட்டு நாங்க இந்த யூனிவர்சிட்டியை உருவாக்கணும் நடத்திக்கிட்டு இருக்கிறோம், வெறும் பிப்டீன் பர்சன்ட் தான் நீங்க ஃபண்டு கொடுக்குறீங்க. இப்படி இருக்கும் பொழுது நீங்க கவர்னர் எதுக்கு வேந்தரா நீங்க அப்பாயின்மெண்ட் பண்ணணும்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியாகிய சிஎம்ஓ இல்ல மினிஸ்டர் எங்கள யாராவது ஒருத்தர் வந்து இங்க வேந்தரா இருக்கக்கூடாதா? எதுக்கு கவர்னர் தேவையில்லாம இங்க வந்து வேந்தரா இருக்கணும்? இப்படி ஒண்ணும் வேந்தரா இருக்க தேவையில்ல அப்படின்னு தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால் போன்ற மாநிலங்களா இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு ஒரு பில்லையே வந்து சட்டமன்றத்துல பாஸ் பண்ணாங்க. ஆனா அந்த பில்லை பார்த்து ஓகே சொல்ல வேண்டிய கடமை கவர்னருக்கு இருக்கு. அவர் பார்த்து சைன் போட்டா மட்டும்தான் இது வந்து ஆக்டா மாறும். ஆனா அப்படி ஒரு காரியம் கவர்னர்ஸ் வந்து பண்ணவே மாட்டாங்க. அதனால அந்த பில்ஸ் எல்லாம் அப்படியே கிடப்பிலேயே இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில கவர்னருக்கு முழு அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய வகையில, மத்திய அரசாங்கத்துக்கு முழு அதிகாரம் கொடுக்கக்கூடிய வகையிலையும், ஆஹ் மாணவர்களுடைய வேலை வாய்ப்புகளை பறிக்கக்கூடிய வகையிலையும் இந்த திருத்தங்கள் இருப்பதனாலதான் இந்த டிராஃப்டுக்கு வந்து தமிழ்நாடு மொத்தமும் வந்து நோ சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் பாஜக தரப்புல இருந்து வெளிநடப்பு தான் செஞ்சிருக்கிறாங்க. சட்டமன்றத்துல இருந்து பாஜக பிரதிநிதிகளையும் நம்மள சில பேர் தான் செலக்ட் பண்ணி அமைச்சிருக்கிறோம். சோ உங்களுடைய கருத்துக்களும் இங்க தேவைப்படுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ரூல்ஸ் நல்லா இருக்கா இல்லையா, இது வேணுமா வேண்டாமா அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோல வேற ஒரு செய்தி சொல்றேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் Poojetha Devi.